Hi guys, welcome back to Green Gamer channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போறோம்னா, ஸ்டோன் ஃபார்ம் எப்படி சேர்த்தலாம் பார்க்க போகிறோம். ஸ்டோன் ஃபார்ம் செய்யறதுக்கு நம்மளுக்கு தேவையான ஆப்பரு, அதுக்கடுத்து வாட்டர் பக்கெட்டு, ஒரு செஸ்ட்டு, அதுக்கடுத்து லாவா பக்கெட்டு. ஆப்பர் எப்படி சேர்த்துனா மூணாயிரம் என்னமோ நினைக்கிறேன் வச்சு ஒரு செஸ்ட்டு வச்சு ஆப்பர் ரெடி ஆயிரும். ஓகே, நம்ம இப்போ கீழே செஸ்ட்டு வச்சுக்கலாம். ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ மேலே போயிட்டு வர மாதிரி ஒன்று செட் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணோம், லா இந்த சைடு தண்ணி ஊற்றணும்னு நினைக்கிறேன். ஆமாம், இந்த சைடு தண்ணி, இந்த சைடு லாவா ஊற்றணும். இங்கே ஒரு நெதர் இங்கே பிளாக் வச்சிடலாம். ஏன்னா அப்புறம் ஸ்டோன் டக்கு டக்குன்னு மைன் பண்ண முடியும். இல்லைன்னா ஸ்டோன் நம்ம ஸ்லோவாக மைன் பண்ண முடியும். ஓகே, இந்த சைடு லாவா ஊற்று. ஓகே, ஆ ஓகே கைஸ், செட் ஆயிடுச்சு, கரெக்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்பீடாக மைன் பண்ணலாம். நீங்கள் பாரு. ஐயோ, ஆப்பர் உடச்சி விட்டேனே, ஆப்பர் உடச்சிட்டேன். இருங்க, இப்போ நான் போய் ஆப்பரை செட் பண்ணிட்டு வரேன். ஓகே, கரெக்டாக செட் பண்ணாரு. ஆ ஓகே, கரெக்டாக செட் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், இப்போ டக்கு டக்குன்னு மைன் பண்ண ஃபஸ்ட்டு ஸ்லோவாக இருக்கிறே. நான் நெதர் இங்கே பிளாக் வைக்கலாம், ஸ்லோவாக மைன் பண்ண வேண்டியதாக இருக்கும். அது நான் வச்சதால எனக்கு சிம்பிளாக இருக்கும், டக்கு டக்குன்னு மைன் பண்ணிகிட்டே இருக்கலாம். அது வைக்காமல் கூட மைன் பண்ணலாம். ஆனால் என்ன, நம்மளுக்கு ஸ்லோவாக மைன் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் ஸ்டோன் பிக்காக்ஸில் மைன் பண்ணிங்கன்னா டைமண்ட் கூட வைங்க. Okay, bye bye, take care. நல்ல வீடியோ சந்திப்போம். பாய்.